ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் முப்பத்தி மூணாவது பாட்டு பார்க்க போகிறோம். அணியிழை மகளிரும் அலங்கல் வீரரும் துணிவன அறநெறி தணிவு இலாதன மணியினும் பொன்னினும் வனைந்த அல்லது பணிபிரிது இயன்றில பகலை வென்றன. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். அணி இழை மகளிரும். அணி அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்ல, அதாவது நம்ம செய்யுளில் வந்து அழகு சேர்க்கிறோம், அதனால தான் அதை உவமை அணி, தற்குறிப்பேற்றணி அப்படின்னு அணி வகைகள் சொல்கிறோம். அதனால அணினாலே அழகுன்னு அர்த்தம். இழை மகளிரும், இழை அப்படின்னா நூலிழை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை தவிர பெண்கள் அணியக்கூடிய ஒரு ஆபரணம் அப்படின்னும் அர்த்தம் இருக்குது. துகில்னே அர்த்தம் இருக்குது, நமக்கு ஆடை அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆபரணம், பெண்கள் அணியும் ஒரு வடம் அப்படிங்கிற பொருளில் வருது. புறநானூற்று பாடல் கூட ஒன்று இருக்குது. அரிமயிர் திறன் முன்கை வாலிழை மடமங்கையர் வரிமணர் புனை பாவைக்கு குலவச் சின்னை பூக்கெய்து தன் பொருணை பா புனல் பாயும் விண்பெரு புகழ் விரல் வஞ்சி பாடல் சான்ற விரல் வேந்தனுமே அப்படின்னு அந்த பாட் பாட்டில் எப்பேற்பட்ட பொருணை நதியில் என்னெல்லாம் அந்த மகளிர் வந்து எப்பேற்பட்ட மகளிர் அந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்னு வர்ணிக்கிற இடத்துல அரிமயிர் திறன் முன்கை வாலிழை மடமங்கையர் அப்படின்னு அந்த பெண்களை வர்ணிச்சிருப்பார். அதில் என்னன்னா ரொம்ப ஒரு மென்மையான கூந்தலை உடைய திரட்சி கொண்ட முன் கையை உடைய வாலிழை மடமங்கையர், அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆபரணம் அணிந்த மடமங்கையர். பன்னெண்டு பதிமூணு வயசு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மங்கைன்னா பதிமூணு வயசு பொண்ணுங்களை தான் மங்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் அப்படின்னு வர்ணிக்கிற வர்ணிப்பார். அதனால இழை அப்படின்னா அணிகலன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதை அணிந்துள்ள பெண்களும் அலங்கல் வீரரும். அலங்கல் அப்படின்னா பூமாலைன்னு அர்த்தம். அதாவது அலங்கு அப்படிங்கிற சொல் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறது. இப்போ நம்ம சமஸ்கிருதத்திலேயே அலங்கார் அலங்காரம் அப்படின்னு சொல்றது எதை குறிக்குது? அழகு பண்ணிக்கிறதுங்கிறத குறிக்குது. அதே தமிழ்லையும் அலங்கல் அப்படிங்கிற சொல் வந்து மாலை. அந்த காலத்தில் ஒப்பனை செய்து கொள்வதற்கு அலங்காரம் பண்ணிக்கோ அப்படின்னாலே அது பூ சூடிக்கிறது, பூவை வச்சு தான் அலங்காரமே, எதுவும் ஒப்பனை சாதனங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அலங்காரம் பண்ணிக்கோ அப்படின்னாலே அது வந்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறது அப்படின்னாலே அது பூ மாலை சாத்துறது தான். அதனால அலங்கல் அப்படிங்கிறது பூ மாலையை குறிக்கும். மாலை அணிந்த மார்பினரான வீரர்களும் துணிவன அறநெறி, அறநெறியையே துணி துணிவுடன் பற்றுவர். மணியினும் பொன்னினும் வனைந்து, இதுல வனைந்து அப்படின்னா அந்த வனப்பு அப்படிங்கிற சொல், வனப்புன்னா ரொம்ப கட்டழகு, அழகுன்னு சொல்றோம்ல, அதுதான் பொருள். அதனால இங்க மணியினும் பொன்னினும் வனைந்து, நம்ம இப்போ மூணு நாலு பாட்டா மாளிகைகள், இது அயோத்தி நகர்ல இருக்கக்கூடிய மாளிகைகள் எப்பேற்பட்டது அப்படின்னு பார்த்துட்டு வரோம்ல, அதுல இருக்கக்கூடிய மணியினும் மணிகள், பொண்ணு, பொன்னால் புனையப்பட்ட மாளிகைகள், தணிவு இல்லாதன, அறநெறியில கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் நிறைந்திருப்பவை. பிரிது பணி இயன்றில, அது சாதாரணமா மாளிகைகள் எதை வச்சு கட்டுவாங்க, கல் மண் அந்த மாதிரி, அதை வச்சு பிரிது பணி இயன்றில, இயன்று இயலுதல் அப்படின்னா க கட்ட கட்டுதல் அப்படின்னு அர்த்தம். அதுல பிரிது பணி இயன்றில அப்படின்னா வேற கல் மண்ணெல்லாம் வச்சு கட்டலை, எதை வச்சு கட்டியிருக்காங்க, மணியாலும் ரத்ன, நம்ம பார்த்துருக்கோம்ல, ரத்ன குவியல்களால தானே கட்டியிருக்காங்க, அதால தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது எதெல்லாம் எதை ஜெயிக்குது, அது பகலை வென்றன. அந்த இடத்துல பகல்ங்கிறது சூரியனை குறிக்குது. அந்த மாளிகைகள்லேருந்து வர்ற ஒளி வந்து சூரியனுடைய சூரியனோட போட்டி போட்டு சூரியனையே வெல்லக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்கள் எல்லாம் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஆரம்பிக்கும் போதே இது என்ன சொல்றாரு, எப்படிப்பட்ட மகளிர், அதாவது ரொம்ப அழகு பொருந்திய மகளிர், ஆடவர்கள் வீரம் பொருந்தியவர்கள். ஆனா அழகையோ வீரத்தையோ அவங்க ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொள்ளலை. அவங்க என்ன சொல்றாங்க, அறநெறியை தான், அறத்தை தான் துணி துணையாக கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி இந்த மாளிகைகள் என்னதான் ரத்னத்தாலையும் வைரம் வைடூரியம் இந்த மாணிக்க கற்கள்னால செய்யப்பட்டாலும், கல்லும் கல்லால மண்ணால செய்யப்படலை, இதன் இப்பேற்பட்ட மணிகளால செய்யப்பட்டாலும் அறநெறியில குறைவில் குறைவில்லாம இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுதான் கம்பர் சொல்ல வர்ற கருத்து இந்த பாட்டுல. இப்போ நம்ம ஆண்கள் பெண்கள் அவங்க அறநெறிய ஒரு குறிக்கோளா வச்சு அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றது புரியுது. ஆனா மாளிகைக்கே அதை சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்பவுமே மாளிகை ரொம்ப பிரம்மாண்டமா பிரமாதமா இருந்தாலும் அதுல உள்ள இருக்க வசிக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்கிறத தரத்தை பொறுத்து தான் மாளிகையோட தரத்தையும் நம்ம இது பண்ண முடியும். மாளிகை ரொம்ப ஓஹோன்னு இருக்குது, உள்ள திருட்டு பசங்களா இருந்தாங்கன்னா அப்ப மாளிகைக்கு எவ்வளவு ஒளி வீசுன்னா என்ன, வீசாட்டா என்ன, அதுதான். அதனால உள்ள இருக்கிறவங்க எப்பேற்பட்டவங்களா இருக்காங்கிறத பொறுத்து தான் மாளிகைக்கும் பெருமை, அதை தான் சொல்ல வர்றாரு. அதனால அங்க இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப மேலானவர்களாக இருக்காங்க, அதனால மாளிகையும் ரொம்ப அறத்துல மேலோங்கி இருக்கு அப்படின்னு. அந்த காலத்துல இவர் குருமூர்த்தி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அதாவது என்னன்னா, நார்த் இந்தியால ஆலமரத்தை வந்து ரொம்ப புனிதமாக கருதுவாங்க. அதனால இவங்க வியாபாரம் பண்ணுறவங்க வந்து என்ன வெயிலில் வெயிலில் நின்றுட்டு பண்ணுவாங்க. ஆலமரத்துங்கீழே உட்கா அங்கே நிழலாக இருக்கும், ஆனாலும் அங்கே வியாபாரம் பண்ண மாட்டாங்க. என்னன்னு கேட்டால் அங்கே வந்து இப்போ வியாபாரம்னாலே கொஞ்சம் கூட்டி குறைச்சி கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறது, பொய் சொல்கிறது, இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும். அதனால ஆலமரத்துங்கீழே நம்ம வந்து பொய் சொல்ல முடியாது, அது வந்து அவ்வளோ புனிதமான இடம், அங்கே நின்று பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால வெயில் எவ்வளோதான் மண்டையை பொழந்தாலும் அவங்க வெயிலில் நின்று வியாபாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் அவர் ராஜஸ்தான் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போகும்போது கேள்விப்பட்டிருக்காரு இதை, அதை சொல்லுவார். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம மனசு இந்த ஒரு ஒரு இடத்திற்கு வந்து நம்ம இந்த ஒரு இடத்துக்கு போனோம்னா இந்த இடத்துல ஒரு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம அந்த இடத்துல போய் நமக்கே அந்த ஒரு தப்பு பண்ணணும்னு நமக்கு தோணவே தோணாது அந்த இடத்துல. அந்த மாதிரி மாளிகைகள் ரொம்ப அறத்தை வலியுறுத்தும் விதமாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இந்த எப்படி அந்த கோசல தேசத்தில் அயோத்தி நகரில் புறத்தழகுக்கு வந்து பெரு ரொம்ப ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, பெருசாக நினைக்க மாட்டாங்க, அகத்தழகு தான் உண்மையான அழகு அப்படின்னு கருதுவாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்கிறாரு. அதே மாதிரி தான் மாளிகையும், மாளிகைகள் ரத்னத்தினால செய்யப்பட்டதுனால அயோத்திக்கு பெருமை இல்லை, அது அங்கே எப்பவுமே அறம் மேலோங்கி இருக்கு, அதனால தான் அங்கே பெருமை அப்படின்னு சொல்கிறார். இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அணியிழை மகளிரும் அலங்கல் வீரரும் துணிவன அறநெறி தணிவு இலாதன மணியினும் பொன்னினும் வனைந்த அல்லது பணி பிரிது இயன்றில பகலை வென்றன. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.